இன்றைக்கு வந்து திமுகவுக்கு எதிரான ஒரே ஒரு செய்தி, க- உதாரணத்துக்கு கரூர் சம்பவத்தை வந்து அரசு தரப்புல என்ன தவறுன்னு ஒரு பிரபல தொலைக்காட்சி சொன்னதால அந்த தொலைக்காட்சியை அரசு கேபிள்ல இருந்தே பிடுங்கி விட்டாங்க. கேட்டாக்க அந்த சேனல்காரனே என்ன சொல்லிட்டானாக்க, பத்திரிகை ஆசிரியர் அவனே என்ன சொல்லிட்டானாக்க, இல்லைங்க எஸ்டி கேபிள ஹெச்டி கேபிளா மாத்துற பிரச்சனை ஒரு சில இடங்கள்ல இருக்குன்னு அவன் மழுப்பிட்டான். ஆனா உண்மை விஷயம் என்ன நமக்கு தெரியும், அரசு கேபிள் இருந்து புடிங்கிட்டாங்க. அப்போ ஆளும் அதிகாரம் வர்க்கம் என்ன சொல்லுதுன்னா, எனக்கு எதிரான குரலை நீ எழுப்பக்கூடாது, எனக்கு எதிராக நீ பேசவே கூடாது, எனக்கு எதிரான செய்தியை நீ வெளியிடக்கூடாது. அப்போ உனக்கு என்ன வேணும்? நீ ஒண்ணு கில்மா கொடுத்தா வாங்கிக்கணும், அப்படி இல்லையா உன் மீது அடக்குமுறையை கட்டவிழ்த்து விடுவாங்க. அது எப்படியான அடக்குமுறைனா முழுவதும் தடை விதிக்க முடியாது, அரசியலமைப்பு சாசனத்துல அதுக்கு இடம் இல்லை. அப்ப என்ன பண்ணுவாங்கனாக்க அரசு கேபிள் வந்து பிடுங்கி விடுவாங்க, அல்லது சேனல்ல தூக்கிட்டு போய் கடைசியா எதையாவது ஒரு ஹிந்தி சேனலுக்கு நடுவுலயோ வேற ஏதோ சேனலுக்கு நடுவுலயோ லிஸ்ட் பண்ணி அதுக்குள்ள போட்டுட்டுருவாங்க. அப்ப எவனும் போய் பார்க்க மாட்டான். அதுக்கு பயந்துகிட்டு ஊடகங்கள் என்ன பண்ணுதுன்னா, சில ஊடகங்கள் அரசு நாம எதுக்கு எதிர்த்துக்கிட்டு அவங்களுக்கு எதிராக எதுக்காக நம்ம நியூஸ் போடணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து தவிர்க்கிறாங்க. அப்போ மக்கள் என்ன பண்றாங்கனாக்க, என்னடா இவன் இவ்வளவு அக்கிரமம் பண்றான், இவ்வளவு அநியாயம் பண்றான், அவனுக்கு எதிராக முதன்மை ஊடகங்கள் குரல் கொடுக்க வேண்டிய முதன்மை ஊடகங்கள் வாயை திறக்காம இவன் மட்டும் ஜால்ரா தட்டிக்கிட்டு இருக்கானுங்களேன்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்கனாக்க, மக்கள் பார்க்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்கனாக்க யூடியூப் பக்கம் திரும்பிட்டாங்க. ஏன்னா யூடியூபர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. அப்ப யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்கனாக்க மனசுக்கு வந்ததை பேசிடுறாங்க. தப்புனா தப்பியா, யோ இது சரினா சரியானா அவங்க மட்டும் பேசி விட்டு போயிடுறதால மக்கள் என்ன பண்றாங்கனாக்க இன்னைக்கு முதன்மை ஊடகங்களை பார்ப்பதை விட, ஏன்னா அவங்க வந்து பொய் செய்திகளை அரசுக்கு ஆதரவான செய்தி வெளியிடுறாங்க, அப்போ யூடியூபர்ஸ் ஒரு உண்மை செய்தியை கொண்டு வந்து வெளியிடுறாங்க அப்படின்றதால மக்களுடைய விருப்பம் என்ன தேர்வா இருக்குனாக்க இப்ப யூடியூப்ஸ் பக்கம் அதிகம் சேர்ந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம முன்னெல்லாம் ஒரு செய்தி வருதுன்னாக்க, ஒரு பொய் செய்தி வருதுன்னா முதன்மை ஊடகங்கள் அதை மறுக்கும், முதன்மை ஊடகங்கள் வெளிக்கொண்டு வரும். ஆனா இன்னைக்கு முதன்மை ஊடகங்களே செய்திகளை பொய் செய்திகளை வெளியிடுது. அந்த முதன்மை ஊடகங்கள் வெளியிடக்கூடிய அந்த பொய் செய்தியை யூடியூபர்ஸான நாம மறுக்கிறோம். யோ இவன் பொய் சொல்றாயான்னு நாம மறுக்கிறோம். இப்படி பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது இந்த முதன்மை ஊடகங்கள். அதற்கு காரணம் என்னன்னா அவங்களுக்குள்ள தொழில் போட்டி. நீ முதல்ல நியூஸ் வெளியிடுறியா, நான் முதல்ல நியூஸ் வெளியிடுறா, we are the first, நாங்க தான் முதல் முதல் பிரேக்கப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நியூஸ் போட்டுக்கணும், பரபரப்பை போட்டுக்கணுன்றதுக்காக நாங்க தான் முதல் முறைன்றதுக்காக வந்த செய்தி அப்படியே அடிச்சு விடுவானுங்க.